நீ யார் தெரியுமா? உலகத்தையே காக்கக்கூடிய, இறைவனை காக்கக்கூடிய நீ கடவுள். எப்படி வாழும் கடவுள் யாரு? பிராமணர்கள். உங்களை உங்களுக்கே தெரியல, நீ ஏன் அச்சப்படணும்? ஒரு பிராமணன் ஒரு ஆயிரம் மற்றவங்களுக்கு கூட சமானமான ஒரு பவர். உங்க பவர் உங்களுக்கே தெரியல.
தூத்துக்குடியிலிருந்து வருகை புரிந்துள்ள ஓம் சக்தி சங்கர் அவர்கள் இரண்டு நிமிடங்கள் உரையாற்றுவார்கள்.
அச்சமில்லை அச்சமில்லை, வானிடிந்து வீழ்ந்த போதும் அச்சமில்லை அச்சமில்லை என்று சொல்லிய மகாகவி பாரதியார் பிறந்த சமுதாயத்திற்காக விடிவெள்ளியாக எங்கள் கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசியுடைய நேரடி வாரிசு ஆறும்பிள்ளை ஐயா அவர்கள் புடைவள்ளல் அவங்க வந்திருக்காங்க. கவலையப்படாதீங்க, ஒரு கோடி வெள்ளாளர்கள் உங்கள் பின்னால் நிற்பாங்க. இன்னொரு விஷயம் கேட்டுக்கோங்க, மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னன் இவன் என்று போற்றிக் கொள்ள வேண்டும் ஒரு பாட்டு இருக்கு. நீ யார் தெரியுமா? உலகத்தையே காக்கக்கூடிய, இறைவனை காக்கக்கூடிய நீ கடவுள். எப்படி வாழும் கடவுள் யாரு? பிராமணர்கள். உங்களை உங்களுக்கே தெரியல, நீ ஏன் அச்சப்படணும்? ஒரு பிராமணன் ஒரு ஆயிரம் மற்றவங்களுக்கு கூட சமானமான ஒரு பவர். உங்க பவர் உங்களுக்கே தெரியல, நீங்க அப்படியே பயந்துகிட்டே இருக்கீங்க. பயப்படாதீங்க. இன்னைக்கு அர்ஜுன் சம்பத் ஐயாவும் நம்ம திருமாஜியும் குடைவள்ளல் ஆறும்பிள்ளை அவர்களும் ராமகுணசீலரும் நாங்க இருக்கோம். உங்க பின்னால ஒரு கோடி வெள்ளாளர் இருப்பாங்க. பதறவே பதறாங்க. இன்னைக்கு டெல்லி கவர்மெண்ட் மோடிஜி இதை பார்ப்பாரு, ஏ என்னப்பா புரட்சி வந்துட்டா அப்படிமா. என்னைக்குமே புரட்சிக்கு முதல் நீங்க இறங்கி வரணும். இன்னைக்கு அர்ஜுன் சம்பத் ஐயா சொல்லுவாங்க, நடு ரோட்ல போய் இந்துன்னு கொடி பிடிச்சி உட்கார்ந்தாரு. அதனால இன்னைக்கு உலகத்துல உலக தமிழர்கள் அவரு இந்துக்களை வந்து ஐயா பெருமையா இருக்காரு. பயப்பட பயப்படாங்க. இன்று உயிர் போனாலும் நாளை போனா போயிட்டு போகுது. ஆனா போராட்ட களத்துல வந்து நியாய வழியில அற வழியில இருக்கீங்க. சத்தியம் என்பது சொல்லல்ல, செயல். அந்த வம்சத்தை பிறந்த நீங்க வந்து பதறாங்க. இனி இந்திய கவர்மெண்ட் மட்டுமல்ல, உலகமே இந்த அறவழி போராட்டத்தை திரும்பி பார்க்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, சேரன் சோழன் பாண்டியன் முப்பெரும் தலைவர் உங்களுக்கு நிக்காங்க. உங்களுக்கு பின்னால உலகமே திரும்பி பார்க்கும். அறத்தை கவலைப்படாங்க. இந்த சமுதாயம் இன்னும் பெரிய எழுச்சியா நாட்டுக்கு தர்மத்தை இது பண்ணும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்ற உலகத்துக்கு ஏற்ற பதி மிகப்பெரிய இடத்துக்கு நீங்க வருவீங்க. வாழ்த்துக்கள். இது இங்க மட்டும் இல்லை, மதுரை மட்டும் இல்லை, ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி எல்லா மாவட்டத்திலும் புரட்சி வெடிக்கும். எப்படி வெடிக்கும்னா, ஒரு நல்லாருக்கு பெய்யும் மழை எல்லாருக்கும் சொல்லிக்காங்க. நீங்க நல்லவர்கள், உங்க பின்னால எல்லா சமுதாயம் நிக்கி. இன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் இன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் ஐயா, கப்பலோடி தமிழன், அர்ஜுன் சம்பத் ஐயா எல்லாரும் உங்க பின்னால வந்து அப்படியே ஆசீர்வாதம் வழங்குறாங்க. கவலையப்படாதீங்க. உங்களை தொட நினைச்சவன் தானா அழிஞ்சிருவான். தர்மம் தன் என்ன சொல்லணும்னா, தர்மம் தன்னை சூது கவும், ஆனா தர்மம் தான் வெல்லும், சூது வெல்லாது. இப்ப லைட்டா சூது வெல்ற மாதிரி தெரியும். தர்மம் வெல்லும் போது அரியணையில் இருப்பார்கள், கவலைப்படாதீங்க. அர்ஜுன் சம்பத் ஐயா, ஆரம்பிள்ள ஐயா, திருமாறன்ஜி உங்க உங்களை வழிகாட்டியா வருங்கால தமிழகமா இருப்பாங்கன்னு சொல்லி கவலையப்படாதீங்க. உங்க பின்னால கோடிக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.